பொழப்பு எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. என்ன கொடுமடா இது! ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆகிறதுக்குள்ளாரியே மறுபடியும் தூக்கி டிரான்ஸ்ஃபரா அப்படிங்கிற மாதிரி செம்ம கடுப்பாக இருக்குது. பட் ஓகே, இதுவும் நல்லதுக்கு தானே. சென்னை கிளம்பியாச்சு. முதல்ல போயிட்டு தம்பி பாப்பாவுக்கு அட்மிஷன் போட்டுட்டோம். ஏன்னா வந்துட்டு இப்போவே நிறைய ஸ்கூல்ஸில் வந்துட்டு அட்மிஷன் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்து கையோட வீடையுமே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 வீக் கிட்ட இங்கேயே ஸ்டே பண்ணியாச்சு.
ஸ்கூல்
வந்துட்டு நம்ம ஓன் அப்பார்ட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த சைடே தான் வந்து பார்த்துருக்கோம். ஸோ வீடுமே அந்த சைடே பார்த்தோம் அப்படின்னா நம்ம டிரான்ஸ்போர்ட் தனியாக போட வேண்டாம், நம்மளே பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த சைடு தான் பார்த்தோம். இங்கே நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கிறதுனால ரெண்ட்டுக்குமே வந்து செம்ம டிமாண்டு.
எப்போ
ஹஸ்பண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர்னு தெரிஞ்சதோ அதுக்கு அடுத்த நாள்லேருந்தே வீடு பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுலேருந்து இப்போ தான் வந்துட்டு வீடே கிடச்சிது. அந்த அளவுக்கு டிமாண்டாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வீடாகவே கிடச்சிது. அத்தையும் வந்துட்டு இப்போ கத்திரியாக இருக்குது, முதல் கத்திரியில் போகாதீங்கம்மா, அது கொஞ்சம் முடியட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 1 வீக் ஆகும் பாண்டியிலேருந்து நம்ம வெக்கேட் பண்ண. எப்படி இருக்குது வீடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.